கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா விளங்கிக்கணும். அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துலேருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு? நீ இங்கிலீஷ், நான் ஐரிஷ். பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ், நீ உருது, நான் வங்காளி. இலங்கையிலேருந்து நாங்கள் ஏன் தானே, நீ சிங்கள, நான் தமிழன். விளங்குதா? இது விடுதலை போராட்டமா பிரிவினையா? சரி, எப்படி வேணா விடுங்க. இப்போ நீங்க எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினையே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்கக்கூடாது. சரி, மொழி என்னம்னு பிரிக்கல. அப்படின்னா நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். நான் புரியுதா? அப்போ இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாமல் நீங்கள் போயிட்டு அலைஞ்சீங்கன்னா எப்படி? தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க.
கட்சி பேருக்கும் கொள்கைக்கும் முரண்பாடு இருக்கு.
இருக்குதா இல்லையா அதை சொல்லுங்க. நிலம்னு பிரிக்கிறாங்க, மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இதுல அகில உலக தானே இருந்திருக்கணும். எங்க வேணாலும் கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே. இப்ப அண்ணாமலையிட்டு தம்பிட்டு அதான் கேட்டேன். நீங்க இவர்கள் தமிழ் தமிழர், நீ ஏன் இப்ப கர்நாடக மாநிலத்துக்கு தலைவர் ஆயிட்டு போக வேண்டியதானப்பா? ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க. நீங்க கர்நாடகாவில் தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க, ஐபிஎஸ் அதிகாரியா. நீங்க அதே மாநிலத்துல போய் மாநில தலைவராயிருங்களே. நான் அந்த அரசியலை விட்டுறேன், கலைச்சிடறேன், தமிழ் தேசிய அரசியல் தப்புடா அப்படின்னு சொல்லிடுறேன். ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகளா என் நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க. வந்தா போனவெல்லாம் நாட்டை ஆள்றான், மலையாளி ஆள்றாரு, தெலுங்கர் ஆள்றாரு, கன்னடர் ஆள்றாரு. ஒரே ஒருத்தன், ஒரு மரத்தமிழன் எங்கள்ல ஒருத்தன், எங்க சொந்தக்காரன் கார்த்திகை பாண்டியன், ஒரிசாவா ஆளுவான், ஆள வாய்ப்பு இருக்குங்கிற நிலைதான். ஆடல, ஆளலாம், அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு. எல்லா பயிலும் சேர்ந்து அடிச்சு அவனை மூடி வச்சுட்டீங்களடா. பாய் பாய் பாண்டியா, ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு. அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது, நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா? வெறி வருமா வராதா?